வணக்கம்மா. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, மகாலட்சுமி தாயாரை பற்றி ஒரு அம்மா எப்படி கும்பிட்ருக்காங்க அதை பற்றி தான் சொல்ல போகிறோங்க. அந்த அம்மா இப்போ கும்பிட்டது இல்லைங்க, அது வந்து அந்த காலத்தில் நடந்தது. அந்த அம்மா வீட்டு வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. எல்லா வீட்டு வேலைக்கும் போவாங்க. யார் வேலைக்கு கூப்பிட்டாலும் போய் இந்த அம்மா செய்வாங்க. வீட்டில் என்ன கொடுத்தாலும், வீட்டுக்காரங்க என்ன சாப்பாடு கொடுத்தாலும் இந்த அம்மா கொண்டு வந்து அதை மகாலட்சுமி முன்னாடி வச்சுட்டு தான் இந்த அம்மா சாப்பிடுவாங்களாமா. அந்த அளவுக்கு மகாலட்சுமி அம்மா மேலே ஒரு பக்தி அதிகங்க. அவங்க வீட்டுக்காரரும் இல்லை, குழந்த குட்டிக்கெல்லாம் கல்யாணம் ஆகி அவங்களும் தனித்தனியாக இருக்கிறதுனால இந்த அம்மா தனியாக தான் இருந்திருக்காங்க. அதனால வேலை செஞ்சு இந்த அம்மா காலத்தவே ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. கிடைக்கிற காசில் அம்மா மகாலட்சுமி அம்மாவுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போல்லாம் வருமானம் கம்மிங்க. அந்த வருமானம் கம்மியான நேரத்தில் கூட அவங்கனால முடிஞ்ச மாதிரி மகாலட்சுமி அம்மாவை நினச்சி கும்பிட்ருக்காங்க. ஒரு நாள் மகா மகாலட்சுமி அம்மாவுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாளுங்க. மகாலட்சுமி அம்மாவுக்கு அந்த விசேஷ நாளையில் வந்து அந்த வேலை செய்கிற வீட்டுங்களில் வந்து அவங்க என்னென்னமோ மகாலட்சுமி மகாலட்சுமிக்கு என்னென்ன பிடிக்குமோ அது பூரா அவங்க வந்து செஞ்சு வரலட்சுமி நோம்புங்க. அந்த அந்த நோம்பு விசேஷத்துக்கு அன்றைக்கி அவங்க என்னென்ன அந்த வேலை செய்யந்தமாக போன வீட்டில் அம்மாவுக்கு மகாலட்சுமி அம்மாவுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா படையலும் போட்டு ஊரே கூப்பிட்டு அவங்களுக்கு மஞ்சள் மாங்கல்யம் இதெல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த அம்மா என்ன நினச்சிருக்காங்க, இது சுமங்கலி பூஜை, நம்ம எப்படி யாரை போய் கேட்குறது, நம்ம கும்பிடலாமா வேண்டாமா, இந்த பூஜைக்கு நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு ஒரே குழப்பமாக இருந்திருக்கு. இந்த டைமில் அங்கே ஒரு வயசான அம்மா சுமங்கலி அம்மா அந்த வீட்டு வீட்டுக்கு சாமி கும்பிட வந்திருக்காங்க. அப்போ அந்த அம்மா கிட்டே போய் இந்த அம்மா கேட்டிருக்காங்க, ஏம்மா வரலட்சுமி நோன்பு வந்து நாங்கள் வந்து கும்பிடலாமா, நான் இது வந்து சுமங்கலிங்க தான் பண்ணலான்னு சொல்கிறாங்க, நான் எப்போவுமே மகாலட்சுமி அம்மாவை கும்பிட்டுட்ருக்கேன், நான் இந்த விசேஷ டைமில் நான் கும்பிடலாமா அப்படின்னு கேட்கையில அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, யார் வேணாலும் சாமி கும்பிடலாங்க, சாமி கும்பிட்றதுக்கு யாருமே எதுவும் தடை இல்லை, எந்த சாமி கும்பிட்டாலும் அந்த சாமி கோவிச்சிக்க மாட்டாங்க, சுமங்கலி இருக்கிறவங்க என்ன நீங்கள் என்ன எல்லாருமே மனசார கும்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த அம்மா வந்து வீட்டுக்கு வந்து இவங்களே கஷ்டத்தில் இருக்கிறதாச்சு, இவங்க என்ன செய்ய முடியும்? இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கேழ்வரகு இருந்திருக்குங்க, அதையும் போட்டு கஞ்சி வச்சு மகாலட்சுமி அம்மாவுக்கு குளத்துல போய் தாமரை பூ தாமரை பூ பிடுங்கி அருகம்புல் கொஞ்சம் வில்வ இலையும் கொண்டு வந்து இந்த அம்மா மகாலட்சுமி அம்மா போட்டோக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சு வச்சுட்டு போய் பக்கத்து வீட்டில் வந்து ரெண்டு மூணு பேரை கூப்பிட்ருக்காங்க. வாங்கம்மா மாங்கல்யமெல்லாம் வாங்கி எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம தான் அந்த பாக்கியம் இல்லை, அடுத்தவங்களுக்காவது அந்த பாக்கியம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாங்கல்யமெல்லாம் அம்மா முன்னாடி வச்சுட்டு வேறு எதுவும் இவங்களால வைக்க முடியல. துணிமணியோ சாப்பாடோ பெருசாக செஞ்சு கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லைனாலும் இதையே வச்சுட்டு பக்கத்து வீட்டில் போய் அவங்க கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டோன்னே இவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் வ வரலைங்க, அங்கே போனால் கூட வடை சாப்பாட்டோடு சாப்பிட்டு வந்துடலாம், வடை பாயசத்தோட. நீ வெறும் ராகிக்கூழ் கம்மங்கூழ் இந்த மாதிரி தான் காய்ச்சி வச்சுருப்ப, இல்லை கேழ்வரகு கஞ்சி வச்சுருப்ப, அதனால எங்களுக்கு அது வேண்டாம், நாங்கள் என்றைக்காவது வடை பாயசத்தோடு போய் சாப்பிட்டு வரோம்னு இவங்க சொல்லியிருக்காங்க அங்கே. அதுவும் இல்லாமல் உங்கள் கையில் மாங்கல்யம் நாங்கள் வாங்கலாமா, இது சுமங்கலி பூஜை இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மூணு ரெண்டு மூணு வீட்டில் இப்படி சொன்னோடனே இவங்க ரொம்ப மனசு இடத்துல வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து அவங்கெல்லாம் இருந்து நம்ம வந்து அம்மாவுக்கு தீவரண ஆராத்தி காட்டணும்னா அதில் ஒரு திருப்தி, இப்போ யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு யாருமே வரலையே, நம்ம அம்மாவுக்கு எப்படி தீவரணம் கொடுக்கறது, நம்ம ஒரு ஆள் இருந்து அப்படின்னு நம்ம நினச்சி சாமிக்கிட்ட மகாலட்சுமி போட்ட முன்னாடி ரொம்ப மன சங்கடத்துலேயே நின்றுருக்காங்க. அப்போ வந்து இந்த நம்ம வேலைக்கு போகிற வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வந்து ஐயர் வந்து வந்தால் தான் ஐயர் போய் பூஜை போட்டால் தான் போடணும்னு சொல்லி ஐயர் வர வச்சுருந்தாங்க. அந்த ஐயர் அந்த வழியில் வந்தவர் இந்த அம்மா வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாரு. போயிட்டு ஏம்மா பூஜை இன்னும் போடாமல் இருக்கிற அப்படின்னு சொல்லி இந்த ஐயர் கேட்டிருக்கார். இந்த அம்மா விவரம் சொல்லியிருக்காங்க, நான் கூப்பிட்டேன் சாமி, நீ வந்து அந்த பூஜை பண்ணக்கூடாது, உன் கையினால் வாங்க முடியாது, அங்கே போனால் வடை பாயசத்தோடு சாப்பிட்றேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவ இந்த அம்மா வந்து ஐயர்கிட்ட சொல்ல. அப்போ ஐயர் சரிம்மா நான் தீவரணம் கொடுக்குறேன் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தீவரண ஐயர் கொடுத்து இங்கே பூஜை பண்ணிகிட்ருக்காருங்க. அப்போ அங்கே போனவங்க எல்லாமே இன்னும் ஐயரை காணோமே, அவர் பூஜை போட்டால் தானே நம்ம சாப்பிட முடியும்னு சொல்லி அங்கே போனவங்க பூரா அந்த புலப்பம் புலம்பியிருக்காங்க. அப்போ அந்த வீட்டுக்காரம்மா சொல்லியிருக்காங்க, நீங்கள் யாரோ போய் ரெண்டு பேர் போய் பார்த்துட்டு வாங்க, ஐயரை கையோடு கூட்டிகிட்டு வாங்க, இன்னும் அவர் வரலன்னு சொல்ல. அப்போ இவங்க இந்த இவங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களே ஐயரை தேடி போயிருக்காங்க. ஐயரை தேடி போனால் அவர் அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. பூஜை அவர் பண்ணி அந்த பூஜை முடியவும் மூணு பேர் வந்து சுமங்கலிங்க வந்து மூணு பேர் அம்மா சாதம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம். ஐயரும் ஆச்சரியப்பட்டிருக்காருங்க. பரவாயில்ல, நீ யாருமே வரலன்னு சொன்னியம்மா, இவங்க மூணு பேர் வந்திருக்காங்க, உனக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி ஐயர் கேட்டிருக்காரு. இல்லைம்மா, எனக்கு எனக்கு தெரியாதுங்க, இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு இந்த அம்மா ஐயர்கிட்ட சொல்ல. அப்போ ஐயர் சொல்லியிருக்காரு, யாராக இருந்தால் என்ன, அவங்களுக்கு வந்து கால் கழுகி பூ போட்டு அவங்க பாதத்தை தொட்டு கும்பிட்டு அவங்களுக்கு வந்து நீ என்ன செஞ்சு வச்சுருக்கிறியோ அதை எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லி இந்த ஐயர் சொல்லியிருக்காருங்க. அப்போ அங்கேருந்து இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வந்து கால் பாதமெல்லாம் கழுவி எடுத்து பூ போட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சு அவங்க பா கால் தொட்டு கும்பிட்டு வாங்கம்மான்னு சொல்லி மூணு பேரையும் உள்ளே கூட்டிகிட்டு போய் கேழ்வரகு கஞ்சியை ஊற்றி இந்த அம்மா கொடுத்துருக்காங்க. இவங்க மூணு பேரும் குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு வெளியில் வரையில் அவங்க இங்கே வரமாட்டேன்னு சொன்ன மூணு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, ஓடியே வந்திருக்காங்க. அந்த ஐயர் எங்கே, ஐயர் எங்கே அப்படின்ட்டு. ஐயர் இனிமே வந்துடுவார், இங்கே பூஜை முடிஞ்சோன்னே இந்த சுமங்கலி பொண்ணுங்க மூணு பேர் பொம்பளைங்க வந்தாங்க இல்லைங்க, அவங்க வந்து அவங்கக்கிட்ட சொல்ல, நீங்கள் யாரும்மா இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, இந்த வீட்டில் ஒன்றுமே கிடைக்காத, சாப்பிட்றதுக்கு வயிறார சாப்பிட முடியாது, அவங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா அங்கே வயிறார சாப்பிட்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் முன்னாடி போங்க ஐயரை கூட்டிகிட்டு நான் வர்றேன், எந்த வீட்லேயுமே சாப்பாடு கிடைக்காதுன்னு சொல்லி யாருமே பகச்சி சொல்லாதுங்க, எந்த வீட்டுக்கு போனாலும் அவங்க மனசார என்ன வச்சு சாமிக்கு படைக்கிறாங்களோ அது கண்டிப்பாக நமக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் புத்தி சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க மூணு சுமங்கலிங்களும். அப்போ சுமங்கலியாக வந்தது யார்? அந்த மகாலட்சுமி தாயார் தான் வந்திருக்காங்க. அப்போ ஐயர் அங்கே போய் அந்த வீட்டில் போய் அந்த வசதியான வீட்டில் பூஜை போட போயிட்டாருங்க. பூஜை போட்டு அவர் பூஜையெல்லாம் முடித்தோடனே இந்த அம்மா மூணு பேருமே அங்கேயும் போயிருக்காங்க. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, எவ்வளோ வசதியாக வச்சு கும்பிட்டாலும் அவங்களையும் ஆத்தா பாப்பா, நம்ம ஒன்றுமே இல்லை, நம்ம வெறும் கஞ்சி தானே வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம நினச்சி சங்கடப்பட்டு மனசார அம்மாவை நினச்சோமுன்னா நம்மக்கிட்டேயே அம்மா வருவாள். இப்படி தான் சில பேர் இந்த கதையை எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க, சில பேருக்கு நம்ம எல்லோரும் எல்லாம் வச்சு கும்பிட்றாங்க, நம்மளால் இது வச்சு கும்பிட முடியலையே அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு நம்ம கையில் என்ன இருக்குதோ அதையும் நம்ம வச்சு நம்ம கும்பிட்டுக்கலாங்க. எல்லோரும் எல்லா நேரமும் எல்லாம் வச்சு கும்பிட முடியாது. நிறையா கொடுக்குறவங்களையும் சாமி தான் பார்க்கும். நம்ம ஒன்றுமே கொடுக்கல, நம்ம கையில் இருக்கிறத கொடுக்குறோன்னாலும் சாமி தான் பார்க்கும். எல்லாருக்குமே அந்த சாமி தான் தோணும். அதே மாதிரி மகாலட்சுமி விசேஷ டைமில் வரலட்சுமி நோன்பு இந்த மாதிரி டைம்லெல்லாம் யாருமே சுமங்கலிக்கு தான் பண்ணணும், சுமங்கலியாக இல்லாதவங்க அந்த பூஜை பண்ணக்கூடாதுன்னு நம்ம வந்து யாரையும் சொல்லவும் கூடாதுங்க. சாமி கும்பிட்றதுக்கு யாராக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாராளம் கும்பிடலாம். இந்த குறைச்சி அவங்க இப்படி கும்பிடுவாங்க, நீங்கள் கும்பிட மாட்டீங்க, நீங்கள் பண்ண மாட்டீங்க, நீங்கள் அதை பண்ணுற தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி யாரையுமே சொல்லக்கூடாதுங்க. அதுதான் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு உண்டான பலனே இல்லாமல் போயிருங்க. அதனால நிறைய பேர் நான் எனக்கு தெரிஞ்சுமே ஏம்மா சாமி கும்பிடல அப்படின்னு கேட்டால் கூட நீ இந்த மாதிரி கும்பிடக்கூடாது, விளக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. அப்படி இல்லைங்கம்மா, எல்லாருமே கும்பிடலாம். யார் கும்பிட்டாலும் சாமியோட அனுகிரகம் கண்டிப்பாக உண்டுங்க. இப்போ வந்து இந்த மகாலட்சுமி விரதம் நோம்பினால் நான் வந்து எங்கள் பெரியவங்க சொன்ன கதையை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற சொல்லியிருக்கிறேங்க. பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். மகாலட்சுமி தாயாருக்கு என்ன பிடிக்குமோ, என்ன நம்மளால் முடியுமோ அதை வச்சு கும்பிடுவோம். பெருசாக செய்யணும் வேண்டாங்க. யாரும் இவ்வளவு செய்யணுமா, நான் பத்து பேருக்கு அன்னதானம் கொடுக்கணுமா, இருபது பேருக்கு கொடுக்கணுமா, நமக்கு அந்த வசதி இருக்கான்லாம் யோசிக்காதுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு கும்பிடுங்க. அதுவே நமக்கு பெரிய பல பாக்கியங்க. நம்ம பிள்ளைகளுக்கும், நம்ம பிள்ளைகளே கும்பிடலன்னா கூட நம்ம கும்பிட்டுக்கலாம். அது அந்த பாக்கியம் பிள்ளைகளுக்கும் கிடைக்குங்கம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.